நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமை நாளுக்கு முன்பதாக சில காரியங்கள் நடைபெறும். அத்தனை பேரையும் அல்லாஹ் தஆலா மறுமை நாளுடைய விசாரணைக்கு அழைத்து செல்லுகிற நேரம் அது. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹவுதுல் கௌசர் தடாகத்திற்கு அருகாமையிலே நின்று கொண்டிருப்பார்களாம். இந்த ஹவுதுல் கௌசர் தடாகம் இருக்குதே, நிறைய சந்தர்ப்பங்கள்ல இதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஹவுதுல் கௌசர், ஹவுதுல் கௌசர்னா ஹவுது தெரியுமில்ல, தண்ணி தடாகத்துக்கு சொல்றது. பள்ளியில ஹவுது வச்சிருப்பாங்களங்க. இந்த கௌசர் என்கிற ஒரு தடாகம், இந்த தடாகத்தை பல பயான்களில் கௌசர் என்ற ஒரு தடாகம் இருக்கு, தடாகம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்போமா? உண்மையிலேயே அந்த தடாகம் எப்படிப்பட்டது என்பதை படித்திருக்கிறோமா? ரசித்திருக்கிறோமா? உணர்ந்திருக்கிறோமா? அந்த தடாகத்தில் எனக்கும் ஒரு மிடர் தண்ணீர் வேண்டும் அப்பா என்று நாம் ஏங்கி இருக்கிறோமா? ஏன் தெரியுமா? அந்த தண்ணீர் தடாகத்தில் ஒரு தடவை தண்ணீர் குடித்து விட்டால் மறுமையினுடைய விசாரணை முடிகிற வரைக்கும் தாகமே வராது. இப்படி ஒரு தண்ணியா? இப்படி ஒரு தண்ணி இருக்குமா? யோசனையா இல்லையா? டவுட் வருமா இல்லையா? உலகத்திலேயே அதற்கு ஒப்பாக அது மாதிரி பார்க்கக்கூடிய வகையில சில தண்ணீர்கள் இருக்குது. உலகத்தில் சந்தேகப்படவெல்லாம் தேவையில்லை. கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்கல்ல, கர்ப்பிணி பெண்கள் அதே மாதிரி ஓவராக நோய் ஏற்பட்டு ஆபரேஷன் பண்ண வேண்டிய லெவல்ல இருக்கிற நோயாளிகளை பொறுத்தவரையில சில நேரங்களில் மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் தண்ணீர் குடிக்க கூடாது, 10 நாளைக்கு தண்ணீர் குடிக்காத, 20 நாளைக்கு தண்ணி குடிக்க கூடாது அப்படின்றான். 10 நாளைக்கு தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா? ஒட்டகத்தால இருக்கலாம், மனிதர்களால இருக்க முடியாது. ஒட்டகம் இருக்கும், கிட்டத்தட்ட 40-45 நாட்கள் தண்ணீர் இல்லாமல் ஒட்டகம் இருக்கும். மனுஷன் இருக்க முடியுமா? வறண்டு செத்துற மாட்டா, இருக்க முடியாது. அப்ப 10 நாள் தண்ணி குடிக்காதன்னு ஒரு பொம்பளைக்கு சொன்ன இருப்பாளா? 20 நாளைக்கு தண்ணி குடிக்காதன்னா இருப்பாளா? அதற்கு மருத்துவ உலகம் ஒரு அழகான அறிவியல் கண்டுபிடிப்பை வைத்திருக்கிறது. என்ன கண்டுபிடிப்பு? டாக்டர் கூல் ஒரு தண்ணி இருக்குது. தண்ணிக்கு பேர் என்ன? Doctor cool. இந்த டாக்டர் கூல் தண்ணியை பொறுத்தவரையில இந்த தண்ணீரை குடித்து விட்டோம் என்று சொன்னால் டேட் வச்சிருக்கிறான். 10 நாளைக்கு, 15 நாளைக்கு, 20 நாளைக்கு வச்சிருப்பான். 10 நாளைக்கு தண்ணி குடிக்க கூடாதுன்னு இருக்கும்னா டாக்டர் கூலை கொஞ்சம் எடுத்து குடிச்சுக்கிட்டோம்னா 10 நாளைக்கு தாகம் வராது. அந்த 10 நாளுக்கு வருகிற தாகத்தை அந்த ஒரு மீட்டர் அந்த கொஞ்சம் தண்ணீர்ல அவ்வளவு கனியுப்புக்களை சேர்த்து அதை தயாரித்திருப்பார்கள். அதுக்கு பேர் டாக்டர் கூல்னு வச்சிருக்கிறான். உலகத்திலேயே ஒரு டாக்டர் கூல் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய டாக்டர் கூல் எப்படி இருக்கும் சிந்தித்து பாருங்கள். அந்த தண்ணீரை ஒரு தடவை குடித்து விட்டால் மறுமையினுடைய விசாரணை முடிகிற வரைக்கும் தாகமே வராது. அப்படிப்பட்ட அற்புதமான தண்ணீர் அது. அந்த தண்ணீர் குடிக்கிற இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்பார்களாம். நிற்கிற போது நபிகள் நாயகத்துடைய உம்மத்தே முஹம்மதியா, நாம் அத்தனை பேரும் முஹம்மது நபி அவருடைய பிரச்சாரம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இந்த உலக அழிகிற வரைக்கும் கடைசி ஒரு மனிதன் வரைக்கும் எவன் இருப்பானோ அத்தனை பேரும் வரிசையாக வந்து கொண்டிருப்பார்கள். வருகிற நேரத்தில் ஹவுதுல் கௌசர் வாசலிலே நபிகள் நாயகம் நின்று கொண்டிருப்பார்கள். தன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவர்கள் தண்ணீர் குடிக்கிறார்களே சந்தோஷப்படுவார்களாம். அப்பொழுது அல்லாஹ்வினுடைய மலக்குமார் ஒரு கூட்டத்தை அடித்து துரத்தி கொண்டிருப்பார்கள். தண்ணி குடிக்க வருவாங்க, தண்ணீர் குடிக்க விடாமல் அடித்து துரத்தி கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களாம், கத்துவார்கள், கதறுவார்கள், அழுவார்கள். யா சுஹாபி, அவர்கள் என்னுடைய தோழர்கள் அப்பா. யா உம்மத்தி, அவர்கள் என்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள் அப்பா. ஒரு சில செய்திகள்ல என்னுடைய தோழர்கள் என்று வருகிறது, ஒரு சில செய்திகள்ல என்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள் என்று வருகிறது. அவர்களை எனக்கு நன்றாக தெரியும், அவர்களுக்கும் என்னை நன்றாக தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படிப்பட்டவர்களை அடித்து துரத்துவார்கள். நான் கதறுவேன், ஏன் அப்பா அடித்து துரத்துகிறீர்கள்? அவர்கள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய உம்மத்தை சேர்ந்தவர்கள் அப்பா. மலக்குமார் சொல்லுவார்கள், முகம்மதே, நீங்கள் மரணித்து விட்டீர்கள், 63 வருட காலம் இந்த உலகத்திலே வாழ்ந்தீர்கள், மௌத்தா போயிட்டீங்க. உங்களுடைய மரணத்துக்கு பிறகு இவர்கள் மார்க்கத்தில் எதை எதையெல்லாம் புதிதாக உண்டாக்கினார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. பாயிண்ட் விளங்குதா? இடத்துக்கு வந்துட்டோமா? மையப்புள்ளி இதுதான். என்ன மையப்புள்ளி? நபிகள் நாயகத்துடைய மரணத்துக்கு பிறகு என்னவெல்லாம் பித்அத்துகள் உருவாக்கப்பட்டது என்பது நபிகள் நாயகத்துக்கு தெரியாது. உண்மையிலே தெரியாதானே? இன்னைக்கு என்னென்ன பித்அத்தெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறான் சிந்திச்சு பாருங்க. கணக்கு போட்டா கணக்கு போட்டு முடிக்கலுமா? ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து சாகுற வரைக்கும் பித்அத் இருக்குது, இருக்குதா இல்லையா? பேக்கேஜ் வேற, அதுக்கு பேக்கேஜ் வச்சிருப்பாங்க. செல்போனுக்கு டாப் டாப் ஏத்துறதுக்கு பேக்கேஜ் வச்சிருக்கிற மாதிரி அதுக்கு மௌலவி மாற்ற பேக்கேஜ் இருக்குது. என்ன பேக்கேஜ்? எவன்டையாவது வீட்டுல குழந்தை பிறந்தா பெத்தவனுக்கு சந்தோஷமோ இல்லையோ, ஆலிம் சாக்கு சந்தோஷம். நல்ல வேலைடா ஒரு புள்ளைய பெத்த. சரி, அடுத்து என்ன? பாங்கு சொல்ல போகணும், இக்காமத்து சொல்ல போகணும். பள்ளியில இருக்கிற மௌலவி வேலை எங்க ஆரம்பிச்சிருவாரு? பள்ளியில செய்ய வேண்டிய வேலையை ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் என்ன?
ஏழாவது நாள், அந்த ஏழாவது நாள்ல தலைமுடி இறக்கி அகீகா கொடுக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது இருக்குது. அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் உண்டாக்கி அதுல ஒரு சாப்பாடு. சிந்திச்சு பாருங்க, இது மார்க்கத்தில் இருந்தா கிண்டலாக இருக்காதுங்க. மார்க்கம் அல்லாத விஷயங்களை மார்க்கத்தில் புகுத்தினால் பார்க்க கிண்டலாக இருக்கும், கேட்க கேலியாக இருக்கும், சிரிப்பாக இருக்கும். குழந்தை பிறந்து முடிய முதல்ல வலது காதுல பாங்கு சொல்லணுமா, இடது காதுல இக்காமத்து சொல்லணுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? நபிகள் நாயகத்துக்கு குழந்தை பிறக்கவே இல்லையா? நபிகள் நாயகத்துடைய மற்ற நபித்தோழர்களுக்கு குழந்தை பிறக்கவே இல்லையா? யாருக்காவது ரசூலுல்லாஹ் பாங்கு இக்காமத்து சொன்னாங்களா? இல்லையே. வலது காதுல பாங்கு, இடது காதுல இக்காமத்து எதுக்காம்? பிறக்கிற குழந்தை பிறந்ததுமே அல்லாஹ்வுடைய பேரைத்தான் கேட்க வேண்டுமாம். இதை இஸ்லாம் சொல்லி இருந்தால் மறுப்பதற்கு இல்லை. இஸ்லாம் சொன்னா சமீனா அத்தகுனா தான் கட்டுப்பட்டு போயிருவோம். ஆனா இஸ்லாம் இதை சொல்லிச்சா? சொல்லல. இது உண்மையா யதார்த்தமா? யதார்த்தத்துக்கு மாற்றமானதை இஸ்லாம் பேசாதுங்க. எப்படி இது யதார்த்தத்துக்கு மாற்றம்? குழந்தை ஒன்று பிறந்ததோட பாங்கு வலது காதுலையும் இடது காதுல இக்காமத்து வச்சிருக்கிறோமே, முத முதல்ல அல்லாஹ்வுடைய பேச்சைத்தான் கேட்கணும்னு சொல்றோமே, உண்மையிலேயே அங்க அதுதான் நடக்குதா? முத முதல்ல அல்லாஹ்வோட பேச்ச கேக்குதா? அங்க இருக்கிற நர்ஸுல பேச்ச கேக்குதா? யார பேச்ச கேக்குது? அங்க இருக்கிற தாதி நர்ஸ் பொம்பளை இருப்பாள்ல, அவடையும் டாக்டரையும் பேரை கேட்டு முடிஞ்சு, பேச்ச கேட்டு முடிஞ்சு, ஹாட்ட கண்ட ஹாட்ட கண்ட முடிஞ்சாங்க. அதுக்கு பிறகு உட்கார்ந்துக்கிட்டு பாங்கு சொல்ல போறாராம், இக்காமத்து சொல்ல போறாராம். தொழுகையில செய்ய வேண்டிய விஷயத்தை புள்ளட காதுக்குள்ள போய் நீ என்ன செய்ய போற? அப்ப என்ன அர்த்தம்? நபிகள் நாயகத்துக்கு இது தெரியாது. ரசூலுல்லாஹ் ஹவுதுல் கௌசரில் இருக்கிற நேரத்தில் இவர்கள் அடித்து துரத்தப்படுவார்கள். ரசூலுல்லாஹ் அதை நினைத்து தான் கவலைப்படுகிறார்கள்.